தென்பெண்ணையாறு நீர் பிரச்சினை குறித்து தமிழ்நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண முயற்சி செய்து வருவதாக கர்நாடக துணை முதலமைச்சர் டி கே சிவக்குமார் தெரிவித்துள்ளார். கர்நாடக துணை முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி கே சிவக்குமார் நடுவண் நீர்வளத்துறை அமைச்சர் சோமண்ணாவை சந்தித்து பேசினார். அப்போது மேல்பத்ரா திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு மற்றும் பென்னார் நதி படுகையில் உத்தேச அணைக்கு தமிழகத்தின் ஆட்சேபனை குறித்து விவாதித்ததாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சிவக்குமார், தென்பெண்ணையாறு நதிநீர் பங்கீடு தொடர்பாக தமிழ்நாட்டுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண முயற்சித்து வருவதாக கூறினார். தமிழக கர்நாடக பிரதிநிதிகள் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான தேதி இறுதி செய்யப்படும் என்றும் அவர் கூறினார். தென்பெண்ணை ஆற்றின் துணை நதியான மார்கண்டேய ஆற்றின் குறுக்கே அணை கட்ட தமிழ்நாடு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. இரு மாநிலங்களையும் அழைத்து அணை கட்டுவது குறித்து பேசுவதாக நடுவண் அமைச்சர் சோமண்ணா உறுதியளித்ததாகவும் அவர் கூறினார். தென்பெண்ணையாறு பிரச்சினைக்கு நடுவர் மன்றம் அமைக்கப்பட்டால் கால தாமதமாகும் எனவும் டி கே சிவக்குமார் தெரிவித்தார்.